நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழக அரசின் வேளாண் துறைக்கு கீழே போட்டிருக்கிற நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஒரு எட்டு விதமான பதவிகளுக்கு இருபத்தி மூணு வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. என்ன மாதிரியான போஸ்டிங் பார்த்தீங்கன்னா typist, office assistant, accountant, data entry operator, help desk operator, clerical assistant உட்பட எட்டு விதமான பதவிக்கு தான் இருபத்தி மூணு வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, டிகிரி, மாஸ்டர் டிகிரி, டைப்பிங் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணும்படியாக வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங்கை பொறுத்தும் பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உள்ளவங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸை நாம் இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் அந்த வெப்சைட். ஸோ இது பார்த்தீங்கன்னா Department of Agriculture and Farmers Welfare. So அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே applications are invited for temporary post for State Project Management Unit S P M U. So அதில் தான் இந்த நோட்டிஃபிகேஷனை அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இங்கே எலிஜிபிலிட்டி அண்ட் குவாலிஃபிகேஷன் தனி ஃபைலாகவும், அப்ளிகேஷன் ஃபார்மேட் தனி ஃபைலாகவும், ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தனி ஃபைலாகவும் மூணு ஃபைலட்டாக அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்றா நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி அண்ட் குவாலிஃபிகேஷன். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா இது ஓப்பன் ஆகும். ஸோ இதுலேயே அங்கே சொல்லியிருப்பாங்க man power recruitment in the State Project Monitoring Unit S P M U. So அதில் தான் வந்து அவங்க அந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் நீங்கள் அனுப்புறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப் the post கொடுத்து அதுக்கான நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் எவ்வளவு, அதுக்கான குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இருக்கணும், அண்ட் ஏஜ் லிமிட் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் அனாலிஸ்ட், இது வந்து மூணு வேகன்சி சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எம்பிஏ படிச்சிருக்கணும், வித் ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஃபினான்ஷியல் அனாலிஸ்ட், இது ஒரு வேகன்சி. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எம்பிஏ ஃபைனான்ஸ் சொல்லியிருக்காங்க, with ten years experience in banking செக்டாரில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கலாம் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கிளரிக்கல் அசிஸ்டன்ட், இது ரெண்டு வேகன்சி. இது பார்த்தீங்கன்னா any degree with three to five years experience இருக்கணும், மேக்ஸிமம் நாற்பது வயசுக்குள்ளே இருக்கலாம் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஹெல்ப் டெஸ்க் ஆப்ரேட்டர், இது பத்து வேகன்சி சொல்லியிருக்காங்க. Any degree with two year experience இருக்கணும், முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், இது இரண்டு வேகன்சி சொல்லியிருக்காங்க. B S C computer science with two years experience இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கலாம் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக டைப்பிஸ்ட், இது ரெண்டு வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா must have pass the government technical examination in typewriting by the higher grade in Tamil and English, English and Tamil higher with two year experience having forty words per minute in English and thirty words per minute in Tamil சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்ததான் அக்கௌண்டன்ட் ஒரு வேகன்சி. இதுக்கு M Com with ten year experience with sound knowledge in accounting knowledge இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ரெண்டு வேகன்சி. இதுக்கு எஸ்எஸ்எல்சி குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு மினிமம் பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அவங்க தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இதுக்கு எலிஜிபிளா அப்படிங்கிறதையும் வெரிஃபை பண்ணிக்க சொல்லிக்கிறாங்க. ஓகேவா? அதே போல் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிற போஸ்ட் பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவாக தான் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த போஸ்ட் வேகன்சி வந்து மேபி சேஞ்ச் ஆகலாம். ஓகேவா? ஸோ இந்த state project monitoring unit S P M U இது பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறது இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா பியூர்லி கான்ட்ராக்சுவல் பேசிஸில் தான் வந்து அவங்க ஆட்களை தேர்வு பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் அதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அவங்களுக்கு கிடைக்கும்படியாக அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஃபில் பண்ண அப்ளிகேஷனை நீங்கள் அனுப்பக்கூடிய முகவரி பார்த்தீங்கன்னா அவங்க இங்கே கீழே சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த முகவரிக்கு தான் நீங்கள் அனுப்ப வேண்டியிருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் கார்னரில் பார்த்தீங்கன்னா so application for S P M U for the போஸ்ட்னு சொல்லிட்டு எந்த போஸ்ட்டோ அந்த இதை மென்ஷன் பண்ணி அவங்க அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்ளிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாண்டி வரக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிஜெக்ட் ஆகிடும் சொல்லியிருக்காங்க. Department is not liable for any postal delay. Candidates will selected based on a written examination followed by an interview. ஓகேவா? ஸோ அந்த written examination and follow by interview அதை பேஸ் பண்ணி தான் கேண்டிடேட்ஸை அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. And date and time of the examination and interview for short listed candidates will be communicated by post. So post மூலமாக வந்து அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ண கேண்டிடேட்டுக்கு வந்து எக்ஸாமினேஷன் அண்ட் இன்டர்வியூக்கான டேட்டும் டைமும் வந்து இன்டிமேட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இது ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ இது பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மெட்டும் அவங்க தனியாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்ப வேண்டியிருக்கும். ஓகேவா? ஸோ இந்த பேஜோட லிங்க், அதுக்கப்புறமா இந்த பேஜோட லிங்க், அதுக்கப்புறமா இந்த பேஜோட லிங்க், அதுக்கப்புறமா இந்த மெயின் வெப்சைட் பேஜோட லிங்க், இது எல்லாமே இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.